குரு பெயர்ச்சி என்பது ஒரு முக்கியமான ஜோதிட நிகழ்வாகும். ஒவ்வொரு ஆண்டும் குருபகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ஆண்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதம் குருபகவான் மேஷ ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு சென்று அமர்கிறார். குருபகவான் கல்வி, திருமணம், ஆன்மீகம், செல்வம், பாக்கியம் ஆகியவற்றை நிர்ணயிக்கும் அதீத பலம் வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். இந்த பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்குமான வாழ்க்கையில் நல்லதும் சவாலானதும் என கலந்த விளைவுகளை ஏற்படுத்தும். கீழே பன்னிரண்டு ராசிக்குமான இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குருபெயர்ச்சி பலன்கள் விரிவாக எளிமையான தமிழில் ஒரே நீண்ட பாங்கான பத்தி வடிவில் தரப்பட்டுள்ளன. மேஷ ராசிக்காரர்கள் இந்த குருபெயர்ச்சியின் மூலம் தங்கள் வாழ்வில் ஒரு புதிய திருப்புமுனையை காணப்போகிறார்கள். பாக்கியஸ்தானத்தில் குருவின் நிலைமை காரணமாக நீண்ட நாட்களாக விரும்பிய பலன்கள் இப்போது கிடைக்கத் தொடங்கும். புதிய வேலை வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, வீட்டில் திருமண நிகழ்ச்சி போன்ற சந்தோஷ செய்திகள் வந்து சேரும். கடன்கள் குறையும், பழைய நஷ்டங்கள் திரும்பி வரும். வாகன யோகம் மற்றும் வீட்டிற்கு புதிய பொருட்கள் வாங்கும் சுபசமயம் உருவாகும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். தூர பயணங்கள் மற்றும் யாத்திரைகள் நடைபெறும். குழந்தைகள் கல்வியில் வெற்றி பெறுவர். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிரம்பும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குருபெயர்ச்சி வாழ்வில் ஒரு வகையான சோதனையை உருவாக்கக்கூடும். ஏனெனில் குரு அவர்களது ஜன்ம ராசிக்கு வந்து அமர்கிறார். இதனால் வியர்வை மற்றும் பாடுபட்ட முயற்சிகளின் பிறகுதான் பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தினருடன் சிறிய மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். பணவியல்பு சீராக இருக்கும். ஆனால் வீண் செலவுகள் அதிகரிக்கும். உடல் நலத்தில் சிறு கவலைகள் ஏற்படலாம். ஆனாலும் கடவுள் நம்பிக்கை மற்றும் ஆன்மீக முயற்சிகள் அதிகரித்து மனதில் உறுதியும் நம்பிக்கையும் பிறக்கும். கடைசி காலங்களில் நன்மைகள் பெருகும். குருபகவானின் அருள் பெற்றால் தடைப்பட்ட காரியங்கள் எளிதில் நடைபெறும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிகுந்த பயனளிக்கக்கூடியதாகும். எட்டாம் இடத்திலிருந்து குரு ஒன்பதாவது இடத்திற்கு வருவதால் பாக்கியம் பெருகும். வேறு இடத்திலிருந்து வருமானம் ஏற்படும். முந்தைய செலவுகள் குறையும். வீட்டில் ஒரு நன்மை உண்டாகும். தொழில், பிசினஸ், புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வயிற்றுப் பகுதி மற்றும் உணவுப் பழக்கங்களில் சிறு கவனம் தேவை. ஆனாலும் ஒருங்கிணைந்த வாழ்க்கை, குடும்ப நலம், தாய் தந்தையரின் ஆசீர்வாதம் என நல்ல பலன்கள் காத்திருக்கின்றன. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். வழிபாட்டு நடைமுறை வலுவடையும். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த குருபெயர்ச்சி சாதகமாக அமைய வாய்ப்பு அதிகமுள்ளது. ஏனெனில் குரு பத்தாம் பாவத்தில் அமர்கிறார்.
பணியில் உயர்வு, பதவி, மதிப்பு, நல்ல பெயர் ஆகியவை கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகளுடன் நெருக்கம் ஏற்படும். தொழில் விரிவடையும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி. குடும்பத்தில் சந்தோஷம். தாமதமாகி வந்த திருமண யோகம் நிச்சயமாக நடக்கும். இந்த நேரத்தில் வீண் சங்கடங்கள் அகலும். மனதில் நிம்மதி ஏற்படும். ஆன்மீக நம்பிக்கை வலுப்பெறும். புண்ணிய செய்கைகள் செய்யும் ஆவல் பிறக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சற்றே சவாலான காலத்தை தரலாம். குரு ஒன்பதாம் இடத்தை விட்டு பதினொன்றாம் இடத்திற்கு செல்கிறார். இதனால் சில தடைப்பட்ட காரியங்களில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் அதற்குள் சில சோதனைகள், பொறுமை மற்றும் தைரியம் தேவைப்படும். உடல் நலம் கவலைக்கிடம் ஆகலாம். வேலை பகுதியில் மாற்றம் வரக்கூடும். செலவுகள் அதிகரிக்கும். ஆனாலும் அந்தச் செலவுகள் தேவையானவையாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் மற்றும் பரிகாரங்கள் செய்வது நல்ல பலன்களை தரும். குடும்பத்தில் நிலைத்த ஒற்றுமை இருக்கும். நண்பர்கள் வழியாக நன்மைகள் ஏற்படும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு முக்கியமான மாற்றத்தை உருவாக்கும். ஏனெனில் குரு பத்தாம் பாவத்திற்கு செல்வது தொழிலில் முன்னேற்றம், பொறுப்பு, வாய்ப்பு, வளர்ச்சி ஆகியவற்றை உருவாக்கும். பிசினஸ் பங்கு முதலீடுகளில் லாபம், மேலதிக வருமான வாய்ப்புகள், புது வாகன யோகம் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். ஆன்மீக பயணங்கள், தெய்வ அருளின் பூரண அனுபவம் உண்டாகும். கணவன் மனைவி உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் வளர்ச்சி உங்களை மகிழ்விக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு குருபகவான் பாக்கியஸ்தானத்திற்கு செல்வதால் ஒரு மிகப்பெரிய பாக்கியம் வந்து சேரும். நீண்ட நாட்களாக விரும்பிய காரியம் நிறைவேறும். வேலைவாய்ப்பு தேடுபவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம். குடும்பத்தில் நல்ல செய்தி, திருமண யோகம், குழந்தை பாக்கியம் ஆகியவை வந்து சேரும். கடன்கள் கட்டுப்படும். சேமிப்பு அதிகரிக்கும். ஆன்மீக செயல்களில் ஈடுபாடு ஏற்படும். இறைவன் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவுகள் வளர்ந்து உங்களை மனதளவில் உற்சாகமாக மாற்றும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருபகவான் எட்டாம் இடத்திற்கு செல்லும் இந்த பெயர்ச்சி சற்றே சோதனைக்குரியதாக அமையலாம். நீண்ட நாள் முயற்சிகளுக்கு தாமதம் ஏற்படலாம். நிதி பிரச்சனைகள், விரயச் செலவுகள், உடல் நலம் சார்ந்த சிக்கல்கள் வரக்கூடும். ஆனாலும் ஆன்மீக பயணங்கள், தியானம், பரிகாரம் மூலம் மனநிலை சீராகும். நெருக்கமான உறவுகளில் சிறு முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் குருவின் அருள் பெற்றால் சமாதானம் கிடைக்கும். இது போன்ற நேரத்தில் நிதானம், பொறுமை மிக முக்கியம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு ஏழாம் இடத்திற்கு செல்வதால் வாழ்க்கை துணையுடன் உறவு வலுப்பெறும். திருமண யோகம் நிச்சயமாக நடக்கும். புது ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள், தொழிலில் விரிவாக்கம் ஆகியவை வந்து சேரும். நியாயமான வழக்குகள் சாதகமாக முடியும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும்.
பிள்ளைகளின் வளர்ச்சி நிம்மதியளிக்கும். குடும்பத்தில் நலன்கள் நிறைந்த காலம் இது. மகர ராசிக்காரர்களுக்கு குரு ஆரோக்கிய ஸ்தானத்திற்கு செல்வதால் உடல் நலத்திற்கு கவனம் தேவைப்படும். பணிச்சுமை அதிகரிக்கலாம். எவ்வாறாயினும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய புது வேலை வாய்ப்புகள் வரும். திடீர் செலவுகள் ஏற்படலாம். ஆன்மீக பயணங்கள், தெய்வ அருள் நாடுதல் மூலம் பல பிரச்சனைகள் தீரும். கும்பராசிக்காரர்களுக்கு குரு ஐந்தாம் இடத்திற்கு செல்லும் இந்த பெயர்ச்சி ஒரு முக்கியமான முன்னேற்ற காலத்தை உருவாக்கும். கல்வியில் வெற்றி, பிள்ளைகள் வளர்ச்சி, சுபசமய நிகழ்வுகள், புத்தாக்க யோசனைகளில் வெற்றி ஆகியவை நடக்கும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். பண வருமானம் வளர்ச்சி பெறும். மீன ராசிக்காரர்களுக்கு குருபகவான் நான்காம் இடத்திற்கு செல்லும் இந்த பெயர்ச்சி வீட்டு தொடர்பான சந்தோஷங்களை வழங்கும். சொத்து சம்பந்தப்பட்ட நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். புதிய வீடு வாங்கும் வாய்ப்பு, தாய் சார்ந்த நலன், வாகன யோகம் ஆகியவை உண்டு. ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். இவ்வாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு குருபெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் தத்தமது விதமாக பலன்களையும் சவால்களையும் தருகிறது. ஒவ்வொருவரும் தங்கள் பிறப்பு பழிக்கேற்ப குருபகவானின் அருளை பெற சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை விரதம் இருக்கலாம். தகுந்த பரிகாரங்கள் செய்யலாம். சனி பெயர்ச்சி என்பது வாழ்க்கையில் மிகுந்த தாக்கம் ஏற்படுத்தும் ஒரு முக்கியமான ஜோதிட நிகழ்வாகும். சனி பகவான் நீண்ட காலம் ஒரே ராசியில் தங்கும் தன்மை கொண்டவர். இவர் ஒரு ராசியில் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து ஆண்டுகள் தங்கி பிறகு அடுத்த ராசிக்கு செல்லுகிறார். சனி எப்போது பெயர்ச்சி செய்கிறாரோ அப்போது அந்த ராசிக்காரர்களுக்கு சடுமை, சிரமம், சோதனை, நிலைத்த பலன் போன்றவற்றை ஏற்படுத்துகிறார். ஆனால் சனி ஒரு நியாயமான கிரகமாக இருப்பதால் முயற்சிக்கேற்ப பலன்களை தருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி செய்கிறார். இது அனைத்து ராசிகளுக்கும் புதிய மாற்றங்களை உருவாக்கும். கீழே பன்னிரண்டு ராசிகளுக்குமான சனி பெயர்ச்சி பலன்கள் எளிமையான நீளமான தமிழில் பத்தி வடிவில் விளக்கமாக வழங்கப்பட்டுள்ளன. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு நகரும் நிலையில் நிகழவுள்ளது. இது ஒரு சோதனை நிறைந்த கட்டமாக அமையும். எட்டாம் இட சனி காரணமாக திட்டமிட்ட வேலைகளில் தாமதம் ஏற்படலாம். முக்கிய காரியங்கள் தவறவிடும் வாய்ப்பு உள்ளது. உடல்நலத்தில் கவனம் தேவைப்படும். குறிப்பாக எலும்பு, மூட்டு, மார்பு சார்ந்த கோளாறுகள் வரக்கூடும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படலாம். பணவரவு சராசரியாக இருந்தாலும் சேமிப்பு குறையலாம். ஆனாலும் சனியின் கடுமை வாழ்க்கையை மெல்ல வளர்ச்சிக்குள் அழைத்துச் செல்லும் என்பதால் பொறுமையுடன் செயல்படுவது முக்கியம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ஏழாம் இடத்தில் அமைகிறது. இது நல்ல பலன்களை வழங்கக்கூடியதாகும்.
குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். திருமண வாழ்க்கை மேம்படும். விருப்பமான வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். எதிரிகள் தங்களால் வெல்லப்படுவர். வழக்குகள் சாதகமாக முடியும். கடன்கள் கட்டுப்படும். உடல் நலம் சீராக இருக்கும். சனி பகவானின் இந்த நிலை வாழ்வில் நிலைத்த திருப்புமுனையை ஏற்படுத்தும். ஆன்மீக நம்பிக்கை வலுப்பெறும். தெய்வ அருள் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு நகரும். இது சற்று கலந்த பலனை தரக்கூடிய காலமாக அமையும். குடும்பத்தில் பாச உணர்வுகள் அதிகரிக்கும். ஆனால் கணவன் மனைவிக்கிடையிலான கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். சில எதிர்ப்புகள், தோல்விகள் மனதை பாதிக்கலாம். நிதானமாக செயல்பட்டால் அனைத்து சிக்கல்களையும் கடந்து செல்லலாம். வாகன பிரச்சனை, பயணங்களில் தாமதம், உடலில் சிறிய கோளாறுகள் போன்றவை கவலை அளிக்கலாம். ஆனாலும் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து செல்வதால் நிலைமை மாறும். கடக ராசிக்காரர்களுக்கு சனி ஐந்தாம் இடத்திற்கு வருவது சில சவால்களை ஏற்படுத்தும். குறிப்பாக கல்வி, பிள்ளைகள், காதல் மற்றும் பங்குச் சந்தை சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவைப்படும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். சிந்தனை முறையில் மாறுபாடுகள் வரும். வேலைப்பளு அதிகமாகும். ஒரே காரியத்திற்கு கூட அதிக நேரம் செலவாகும். குடும்பத்தினருடன் நெருக்கம் குறையலாம். ஆனாலும் முயற்சி, திட்டமிடல், நேர்மை ஆகியவற்றால் வெற்றி கிடைக்கும். தினமும் சனிக்கிழமை சனி வழிபாடு செய்வது நல்ல பலனை தரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி நான்காம் இடத்திற்கு செல்வது சுக்ராஷ்டமம் போலவே சில சவால்களை உருவாக்கும். வீட்டில் அமைதி குறையும். இடம் மாற்றம், சொத்துவாதம் போன்றவை ஏற்படலாம். தாய் சார்ந்த நலன்கள் கவலைக்கிடம் ஆகலாம். வாகன தொடர்பான சிக்கல்கள், வீண் செலவுகள், உடல் நலத்தில் தளர்வு போன்றவை ஏற்படக்கூடும். ஆனாலும் இந்த காலம் ஒரு நல்ல பாடமாக அமையும். சனி பகவான் தரும் கஷ்டம்தான் நம்மை வளர்ச்சி நோக்கி அழைத்து செல்கிறது என்பதை உணர்த்தும். ஆன்மீக வழிபாடு மற்றும் யோகாசனங்கள் மூலம் மன நிம்மதி கிடைக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி மூன்றாம் இடத்திற்கு வருவதால் ஒரு மிகச்சிறந்த காலம் துவங்குகிறது. முயற்சி எதுவாக இருந்தாலும் அதற்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். பணியில் உயர்வு, தொழில் விரிவாக்கம், புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள் ஆகியவை வந்து சேரும். தம்பி தங்கைகளுடன் நல்ல உறவுகள் உருவாகும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். செல்வ நிலை மேம்படும். நிம்மதியான குடும்ப சூழ்நிலை காணப்படும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். வழிபாடு, பரிகாரம் அனைத்தும் சனி பகவானின் அருளை பெருக்கி நன்மைகளை தரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி இரண்டாம் இடத்திற்கு செல்லும் என்பதால் பணவரவில் தாமதம், சொந்த உறவுகளில் சிக்கல், பேச்சுத்திறனில் குறைபாடு போன்றவை ஏற்படலாம். குடும்ப நலனில் சிறு குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனால் சனி நியாயமானவர் என்பதால் நேர்மையான முயற்சிக்கு நல்ல பலன் நிச்சயம் கிடைக்கும். வார்த்தைகள் கட்டுப்பாட்டுடன் பேசுவது முக்கியம்.
செயல்களில் கவனம் தேவைப்படும். சனி வழிபாடு. ஏழை எளியோருக்கு உதவிகள் செய்வது நல்ல பலனை தரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி ஜன்ம ராசிக்கு வருவது சாதாரணமாக சச்சடே சனி என்று சொல்லப்படும். இது ஒரு மிகுந்த சோதனை காலமாக அமையக்கூடும். மன அழுத்தம், வேலைப்பளு, உறவுகளில் பிளவு, உடல்நலக் குறைபாடு போன்றவை ஏற்படலாம். ஆனாலும் சனி நியாயமானவர் என்பதால் நீண்ட கால நிலைத்த வாழ்க்கைக்கு இந்த சோதனை காலம் வழிவகுக்கும். இதற்கான பரிகாரமாக சனிக்கிழமை திருநெல்வேலி துவரை மருந்தான் சந்நிதியில் சனி பகவானை வழிபடலாம். இது சடுமைகளை போக்கி நிம்மதியை அளிக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பன்னிரண்டாம் இடத்தில் அமர்கிறார். இது சச்சதாம் சனி எனப்படுகிறது. இது வழக்கில் வீழ்ச்சி, கடன் சுமை, தூக்கமின்மை, பயணக் களையாமை போன்றவற்றை ஏற்படுத்தலாம். ஆனாலும் இந்த காலம் ஆன்மீக மேம்பாட்டிற்கு வழிவகுக்கும். தியானம், ஜெபம், புண்ணிய செயல்கள் செய்வதன் மூலம் இந்த பாதிப்புகளை சமாளிக்கலாம். வியாழன் மற்றும் சனி பகவானை வழிபடுதல் நன்மை தரும். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பதினோராவது இடத்திற்கு செல்லும். இது மிகுந்த நன்மையை தரும். பல ஆண்டுகளாக தேடி வந்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அரசாங்க ஆதரவு கிடைக்கும். நண்பர்களின் உதவி பெருகும். புது திட்டங்கள் வெற்றியடையும். குடும்ப நலம் உயரும். சனி பகவான் இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு நல்வாழ்க்கை அமைத்துக் கொடுப்பார். இதனை ஆன்மீக முயற்சிகளால் மேலும் வலுப்படுத்தலாம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சனி பத்தாம் இடத்திற்கு செல்வது தொழில் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். பதவி உயர்வு, பொறுப்பு, நம்பிக்கை, விரிவாக்கம் ஆகியவை நடக்கும். பணச்சுமை அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ப பணவரவும் இருக்கும். வீட்டில் சமாதானம் நிலவும். தந்தை சார்ந்த நலன்கள் மேம்படும். சனி பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் அமைதி மற்றும் உயர்வுகள் காணப்படும். மீன ராசிக்காரர்களுக்கு சனி ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் என்பதால் ஆன்மீக யாத்திரைகள், புண்ணிய யோசனைகள், வழிபாடுகள் அதிகரிக்கும். வாழ்க்கையில் நிலைத்த அமைதி கிடைக்கும். கடன் சுமைகள் குறையும். புதிய சிந்தனைகள், புத்தாக்க முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப நலன் உயரும். உறவுகள் வலுப்படும். கல்வி, பயணம், வேலை ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றம் காணலாம். இவ்வாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்குமான வாழ்க்கையில் தனித்துவமான மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. சனி பகவானை வழிபடும் நற்பழக்கம், நேர்மையான செயல்கள், மற்றவர்களுக்கு உதவிக்கரமாக இருப்பது போன்றவை இந்த பெயர்ச்சியின் நன்மைகளை பெருக்கி சடுமைகளை குறைக்கச் செய்யும். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஒரு முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமைகிறது.
இந்த மாதத்தில் சனி பெயர்ச்சி, சூரியன் மேஷ ராசியில் செல்லும் சூரிய பெயர்ச்சி மற்றும் புதன், சுக்கிரன், குரு ஆகிய கிரகங்களின் இயக்கம் வாழ்வில் முக்கியமான தாக்கங்களை ஏற்படுத்தும். பணியில் மாற்றங்கள், குடும்பத்தில் நிம்மதி, சுகநலத்தில் முன்னேற்றம், சிலருக்கு சோதனைகள் என கலந்த பலன்களை தரக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் அமைகிறது. வாரம் வாரமாக நிலை மாறலாம் என்பதால் எதிலும் அமைதியுடன் செயல்பட வேண்டும். கீழே பன்னிரண்டு ராசிகளுக்கான முழுமையான ஏப்ரல் மாத பலன்கள் தமிழில் வழங்கப்பட்டுள்ளன. மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் பல நன்மைகளை கொடுக்கும் மாதமாக அமையும். சூரியன் உங்கள் ராசிக்கு வந்ததால் புது உற்சாகமும் ஆற்றலும் கிடைக்கும். வேலை, வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் முன்னேற்றம் காணலாம். நீண்ட நாட்களாக சிக்கியிருந்த பணியியல் வேலைக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். முக்கிய முதலீடுகள் சிந்தித்த பிறகு செய்ய வேண்டும். உடல் நலத்தில் சிறு நிம்மதி கிடைக்கும். சனி பெயர்ச்சி காரணமாக மூன்று நாட்கள் சற்று பரிதாபமான சூழ்நிலை தோன்றலாம். ஆனாலும் பிறகு நிலைமை நல்லதுதான். ரிஷபம். இந்த மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பணம் தொடர்பான சிக்கல்களில் இருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தில் சிறு முரண்பாடுகள் ஏற்படலாம். வேலைப்பளு அதிகரிக்கும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் நன்றாக சமாளிக்க முடியும். சூரியன் ராசிக்கு பதினொரு ஆகஸ்ட் உள்ளதால் நண்பர்கள் மற்றும் சுற்றத்தினர் வழியாக நன்மை வந்து சேரும். பிள்ளைகள் நலன் மேம்படும். புது தொழில் யோசனைகள் தோன்றும். செலவுகள் கட்டுப்பாடு வேண்டும். சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒழுங்குமுறையை கொண்டுவரும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் சூரியன் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் புது வாய்ப்புகள், பாராட்டுகள், பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். ஆனால் பணியில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான திட்டங்களை வகுக்கலாம். குடும்பத்தில் தந்தையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் மேலோங்கலாம். வாகனத்துடன் கவனம் தேவை. உறவுகளில் நெருக்கம் தேவைப்படும். இந்த மாதம் பொது வாழ்வில் சிறப்பும் கௌரவமும் கிடைக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் சூரியன் பத்தாம் இடத்தில் செல்கிறார். இது தொழிலில் மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் தரும். அலுவலகத்தில் மேலதிக பொறுப்புகள் வந்து சேரும். குடும்பத்தில் நிம்மதி நிலவாது என்றாலும் உடனே பதிலளிக்காமல் அமைதியாக செயல்பட்டால் நன்மை உண்டு. பிள்ளைகள் தொடர்பான எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடல் நலம் சீராக இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் மேம்பாடு நிச்சயம். சிம்மம். இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பயணங்கள் அதிகமிருக்கும். புதிய பழக்கங்கள் உருவாகும்.
வேலைக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இருக்கலாம். குடும்பத்தில் சமரசம் தேவைப்படும். சிந்தித்துப் பேச வேண்டிய மாதம் இது. பணவரவு நன்றாக இருக்கும். ஆனால் செலவுகள் கட்டுப்படுத்த வேண்டும். சனி பெயர்ச்சி காரணமாக வாழ்க்கையில் சோதனை தரும் சூழ்நிலையும் இருக்கும். ஆனால் முடிவுகள் நல்லதுதான். ஆன்மீக பயணம் நல்ல பலன் தரும். கன்னி. ஏப்ரல் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு நிதியிலும் உறவிலும் புதிய ஆரம்பங்கள் ஏற்படக்கூடிய மாதமாகும். எதிர்பாராத பணவரவுகள் கிடைக்கும். கடன்களில் இருந்து விடுபட வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கம் ஏற்படும். உறவுகளில் நம்பிக்கையும் ஆதரவும் கிடைக்கும். உடல் நலத்தில் முன்னேற்றம் காணப்படும். மன நிம்மதி அதிகரிக்கும். தொழிலில் சாதனை பெருகும். பங்குச் சந்தை முதலீடுகளால் லாபம் கிடைக்கும். துலாம். இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே மனக்குழப்பம் ஏற்படலாம். பணியில் புதிய பொறுப்புகள் வரும். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். தொழில் தொடர்பான பயணங்கள் நன்மை தரும். நெருக்கடியான சூழ்நிலைகளை சமாளிக்க தூண்டப்படும். ஆனால் அதில் வெற்றி கிடைக்கும். ஆன்மீக வழிபாடு உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். வார இறுதியில் நன்மை பெறலாம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி சற்று சோதனை தரலாம். ஏப்ரல் மாதம் உடல்நலத்தில் கவனம் தேவைப்படும். பணிச்சுமை அதிகமாகும். சில திட்டங்கள் தாமதமாகும். குடும்பத்தில் பெரியவர்கள் ஆதரவு தேவைப்படும். பயணங்களில் தாமதம் ஏற்படலாம். சூரிய வழிபாடு மற்றும் யோகா, தியானம் போன்றவை மன அமைதியை தரும். கடமையுணர்வோடு செயல்பட்டால் மேன்மை கிடைக்கும். தனுசு. இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு புது ஆற்றல் கிடைக்கும். சூரியன் பஞ்சம இடத்தில் இருப்பதால் பிள்ளைகள் தொடர்பான நன்மை அதிகம் இருக்கும். கல்வியில் மாணவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். தொழிலில் சக ஊழியர்களுடன் இணக்கமாய் பணிபுரிவீர்கள். வருமானம் அதிகரிக்கும். ஆனால் குடும்பத்தில் அலைச்சல் இருக்கும். சனி பாதிப்பால் சில வேலைகள் தாமதமாகலாம். ஆனாலும் ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றி கிடைக்கும். மகரம். ஏப்ரல் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சாமர்த்தியத்துடன் நடந்து கொள்வது முக்கியம். வீட்டிற்கு தேவையான விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கும். சொத்து சம்பந்தமான யோசனைகள் அமையும். சூரியன் நாலாம் இடத்தில் இருப்பதால் தாயார் நலனில் கவனம் தேவைப்படும். தொந்தரவுகள் வரும். ஆனால் உணர்ச்சி வசப்படாமல் செயல்பட வேண்டும். ஆன்மீகம் மன அமைதியை தரும். சந்தோஷமான செய்தி கிடைக்கும். கும்பம். இந்த மாதம் கும்ப ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் நிறைந்த மாதமாக அமையும். சூரியன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் முயற்சி எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறும். புது தொழில்கள், வருமான வாய்ப்புகள், நண்பர்களின் ஆதரவு போன்றவை வந்து சேரும். உடல் நலம் நன்றாக இருக்கும். பிள்ளைகள் நலம் மேம்படும்.
மனநிறைவு அதிகமாக இருக்கும். சனி பெயர்ச்சி மூலம் உங்கள் வாழ்க்கை திசை திருப்பம் பெறும். மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் நிதிநிலை முன்னேறும். குடும்பத்தில் அமைதி நிலவும். சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பேசும் வார்த்தைகளில் நுட்பம் தேவைப்படும். குடும்ப உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். பழைய கடன்களில் இருந்து விடுபட முடியும். சிந்திக்கச் செய்வது போல பல நிகழ்வுகள் நடக்கும். ஆன்மீக சிந்தனைகள் உங்களை உயரும் பாதைக்கு அழைத்துச் செல்லும். இந்த மாதம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சற்று சீரான மற்றும் கலந்த அனுபவங்களை தரக்கூடியதாக அமைகிறது. சனி பெயர்ச்சி நிகழ்வதால் வாழ்க்கையின் சில பகுதிகளில் நம்மை சோதிக்கலாம். ஆனால் நம் மன உறுதி, கடமை உணர்வு, ஆன்மீக நம்பிக்கை ஆகியவை இந்த மாதத்தை வெற்றிகரமாக கடக்க உதவும். அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏப்ரல் மாதம் கலந்த பலன்களை கொடுக்கும் மாதமாக இருந்தாலும் தங்களுடைய வாழ்க்கையை மேலும் மேம்படுத்த சில ஆன்மீக வழிமுறைகள், பரிகாரங்கள் மற்றும் பக்கவாட்டான மனநிலை தேவைப்படும். கடவுள் வழிபாடு, நம்பிக்கையுடன் செய்யும் செயல்கள் மற்றும் ஒழுக்கத்துடன் வாழும் பழக்கங்கள் வாழ்க்கையின் தரத்தையும் சாந்தியையும் அதிகரிக்கக்கூடியவை. கீழே ஒவ்வொரு ராசிக்காரரும் எப்படி தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தலாம், எந்த கடவுளை வழிபடலாம் மற்றும் தினசரி பழக்கங்கள் எவை என்பதை விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. மேஷம், உங்கள் முயற்சிகளில் தாமதம் வந்தாலும் சோராமல் தொடர்ந்து செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் சண்முகருக்கு அபிஷேகம் செய்து ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை ஜபிக்கலாம். தினமும் காலை நீராடிய பின் கோவில் சென்று சிறு தீபம் ஏற்றி வைக்கவும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட முயற்சி செய்து கற்றுக்கொள்வதை வழக்கமாக்குங்கள். ரிஷபம், வேலை மற்றும் குடும்பத்தில் அமைதி வேண்டுமானால், விருதுகள் வேண்டுமானால் விநாயகரை தினமும் வழிபடுங்கள். ஓம் கண கணபதையே ஹையென்று நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். வீட்டு வாசலில் லேமன் தீபம் ஏற்றுவது நெருக்கடியான சூழ்நிலைகளை தள்ளி வைக்கும். தாயாருக்கு தேங்காய் தரிசனம் செய்து ஆசீர்வாதம் பெறுங்கள். மிதுனம், உங்கள் மன உறுதியை அதிகரிக்க தினமும் விஷ்ணுவை பூஜிக்கவும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை ஜபிக்கவும். வியாழக்கிழமைகளில் சிக்கனமாக வாழ்வது வாழ்க்கையில் நிம்மதியை தரும். பசுமை சோறு வழங்குவது நற்பலன் தரும். புகழ், செல்வம் விருப்பம் என்றால் சுதந்திரமாக பிறருடன் பேசி பழகவும். கடகம், மன அழுத்தம் அதிகம் இருந்தால் தினமும் அம்மனை வழிபடுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி பூஜை செய்யவும். வீட்டில் நிழல் இல்லாத நீர்மூட்டைகள் வைக்காதீர்கள். ஒவ்வொரு மாதமும் பூரட்டாதி நட்சத்திர நாளில் பசுமாடு உணவளிக்க நன்மை தரும். சின்ன உதவிகளும் நல்ல ஞாபகமாகும் என்பதை உணருங்கள்.
சிம்மம், உங்கள் புகழுக்கு தடையாக இருக்கக்கூடிய காரியங்களை தள்ளி வைக்க வேண்டும். ராகு தோஷம் நீங்க பைரவருக்கு பூஜை செய்யலாம். காலையில் வழி சென்ற பிள்ளைகளுக்கு சோறு வழங்குவது நற்பலன் தரும். வாரத்தில் ஒரு நாளாவது சோம்பல் இல்லாமல் முழு நேரத்தையும் பயனுள்ளதாய் செலவிடுங்கள். கன்னி, உங்கள் வாழ்க்கை மேம்பட சனிக்கிழமைகளில் நவகிரக சாந்தி செய்யவும். ஏழை தாய்நிலை பெண்களுக்கு உதவுங்கள். பணவரவை பெருக்க துர்கையை வழிபடுங்கள். ஜெபம், தியானம், சேவை ஆகியவற்றை வாரத்தில் ஒரு நாளாவது செய்வது உங்களை உயர்த்தும். துலாம், மனசாட்சி தெளிவாக இருக்கும் விதத்தில் செயல்பட வேண்டும். குருவை வழிபட வாரத்திற்கு ஒருநாள் மஞ்சள் வஸ்திரம் அணிந்து விரதமிருந்து விபூதி வைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு புத்தக உதவி செய்யலாம். தாயின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். விருச்சிகம், பல சோதனைகளை சந்திக்க நேரிடும். மன உறுதி தேவைப்படும். சனிக்கிழமைகளில் எளிய பூஜை செய்து நவகிரக ஹோமம் பங்கேற்கலாம். பரிகாரம் செய்யத் தவிர உங்களுடைய மன உறுதியை வளர்க்க கதை புத்தகங்கள் படிக்கவும். தனுசு, பண விஷயங்களில் தடைகள் நீங்க சுதர்சன ஹோமம் அல்லது விஷ்ணு சகஸ்ரநாமம் கூறுங்கள். பசுமை பராமரிப்பு செய்யவும். வாரத்திற்கு ஒரு நாள் ஏழை ஆதரவற்றோருக்கு சாப்பாடு வழங்குங்கள். இதனால் மன அமைதியும் பாவ நிவாரணமும் கிடைக்கும். மகரம், நிலையான வளர்ச்சி வேண்டுமெனில் சனி பகவானை வழிபடுங்கள். ஓம் சனிசராய நமஹ என்ற மந்திரத்தை ஜபிக்கவும். காளி அம்மன், கருப்பசாமி வழிபாடு உங்கள் வீடு, குடும்பத்தில் நிம்மதி தரும். கடன் தொடர்பான பிரச்சினைகள் நீங்கும். கும்பம், ஆதிக்கம் காட்டாமல் நடந்து கொள்ள வேண்டும். துர்க்கை அம்மனை தினமும் சிந்தனையுடன் வழிபடுங்கள். ஆபத்தான இடங்களை தவிர்த்து ஆன்மீக வாசனையுடன் இருக்க வேண்டும். தங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை அடிக்கடி பெற்றுக் கொள்ளுங்கள். மீனம், நீரினை போல அமைதியான வாழ்க்கை வாழ வேண்டுமெனில் பரமசிவனை வழிபடுங்கள். தினமும் ஓம் நமசிவாய என்ற நாமத்தை ஜபிக்கவும். அமாவாசை நாள்களில் பித்ரு தர்ப்பணம் செய்யலாம். பழைய தவறுகளை திருத்த முன்வாருங்கள். இந்த மாதம் ஒவ்வொரு ராசிக்காரரும் தங்களுடைய முயற்சியையும் தெய்வ நம்பிக்கையையும் இணைத்துச் செயல்பட்டால் வாழ்க்கை முன்னேற்றப் பாதையில் செல்லும். மன உறுதியும் தன்னம்பிக்கையும் ஆன்மீக நம்பிக்கையும் ஒன்றாக இருந்தால் எதையும் வெல்ல முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.